நண்பர்களே, நமக்கெல்லாம் ஒரு நெருக்கடியான காலகட்டத்துல வாழ்றதுனால ஒரு அருமையான சந்தர்ப்பம் வேற கிடைச்சிருக்கு. அதைத்தான் இவ்வளவு நேரம் சிவராமன் சொல்லிட்டே இருந்தார். இந்த அரசாங்கம் விவசாயத்துக்காக வேண்டி தண்ணியை கொடுத்தது, மின்சாரத்தை கொடுத்தது, கடனை கொடுத்தது, நிலத்தை கொடுத்தது. ஆனா இந்த நாளையும் பெற்றவர்கள் உணவு எங்கேயுமே உற்பத்தி செய்யல. உணவு உற்பத்தி செஞ்சா அது லாபம் இல்லை. ஆகையினால அவர்கள் வாணிப பயிர்களுக்கு போகிறார்கள். தென்னை பயிர் பண்றாங்க, கரும்பு பயிர் பண்றாங்க, வாழை பயிர் பண்றாங்க, மஞ்சள் பயிர் பண்றாங்க, பூ பயிர் பண்றாங்க, புகையில பயிர் பண்றாங்க. அப்போ உணவை உற்பத்தி பண்றவர்கள் எல்லாம் எந்த ஆதாரமும் இல்லாமல் அவர்கள் நாள்தோறும் கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தண்ணீர் மேட்டூர்ல திறக்கல, நாலு லட்சம் ஏக்கர்ல அங்க நடவு போகல. இதை வறட்சி மாவட்டம்னு சொல்லி அறிவின்னு சொல்றாங்க. அதை அறிவிக்கிறதுக்கு அரசாங்கம் யோசிக்குது. தண்ணியை குடிக்காம வறட்சி மாவட்டம்னு சொல்லி அறிவிக்கிறதுக்கு அரசாங்கம் யோசிச்சிருக்கு.